விருத்தாசலம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம். சத்துணவு திட்டத்தில் 8997 சமையல் உதவியாளர் பணியிடங்களை நிரப்ப எடுத்துள்ள நடவடிக்கை வரவேற்புடன் நீண்ட காலமாக காலியாக உள்ள பணியிடங்களில் ஓராண்டு வரை 3000 ஊதியம் என்பது திட்டம் துவங்கப்பட்ட காலம் முதல் இல்லாத இந்த நடவடிக்கை நியாயம்தானா? உடனடியாக அரசாணை எண் 95ஐ ரத்து செய்து மாற்றம் செய்திட வேண்டுமென வலியுறுத்தி கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் ஊராட்சி ஒன்றியம் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்றிய தலைவர் அருள்மணி தலைமையில் நடைபெற்றது.
எடுக்கும் முடிவினை ரத்து செய், ரத்து செய். காலி பணியிடம் ஒரு பக்கம் வேலையை பளுவோ பளு மறுபக்கம். அத்தனை பணியும் நாங்கள் ஏற்போம். நியாயம் தானா, நியாயம் தானா? தமிழக அரசே நியாயம் தானா? நியாயம் தானா, நியாயம் தானா? சமைப்பதற்கு ஆள் இல்லாமல் கஷ்டப்படும் எங்களின், கஷ்டப்படும் எங்களின் கண்ணீர் துடைப்பது எப்போது? சத்தே இல்லாத மையத்தில் சாப்பாடு எப்போது சமைப்பது? தமிழகத்தின் முதல்வர் உதவிக்கு உதவியாளர் இல்லை. சமைப்பதற்கு 5 மையம். அடிப்படையும் சரியில்லை. அடிப்படையும் சரி செய்ய 5 பைசா தரவில்லை. எப்படி நாங்கள் போடுவது? பொது மக்கள் கேட்டால் பழி யார் மீது போடுவது? வெட்கக்கேடு, வெட்கக்கேடு என்பதை கைவிடுக. ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம். வெற்றி கிட்டும் வரை, வெற்றி கிட்டும் வரை இறுதி வெற்றி நமது.